அர்ச்சுனா ராமநாதன் என்ற பெயருடனே நான் மரணிக்க விரும்புகிறேன். அர்ச்சுனா கருணா என்ற பெயருடன் மரணிக்க விரும்பவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்தார். கடந்த வெள்ளிக்கிழமை நோர்வேயில் உள்ள தமிழ் மக்களை சந்தித்து கருத்துரைக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் உலகத்தில் தன் இனத்திற்காக போராடி தன் குடும்பத்தை இழந்தது என் தலைவன் மட்டுமே. நோர்வே நாட்டின் வெளிவிவகார அமைச்சரை சந்தித்து தமிழ் மக்களின் அபிவிருத்தி சம்பந்தமாக கலந்துரையாடியுள்ளேன். புலியென என்னை சிங்கள மக்கள் சொல்கிறார்கள். அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். என்னுடைய அரசியலில் இலங்கையே ஆடுகின்றது. அரசியலில் அனுபவம் தேவையில்லை, உண்மையாக இருக்க வேண்டும் என்றார்.
நான் நினைக்கிறேன், உலகத்திலேயே தன் இனத்துக்காக போராடி, உலகத்திலேயே தன் இனத்துக்காக போராடி தன் குடும்பத்தை இழந்தது என்னுடைய தலைவர் மட்டும்தான். அந்த சந்தோஷம் தானே இன்றைய வரைக்கும் பாராளுமன்றத்தில் இப்படித்தான் 159 பேர் கத்துவாங்க எனக்கு எதிராக. ஆனா நான் தனியாக எழும்பி தான் நிற்கிறேன். நான் என்னோட தலைவர் எங்களுக்கு வந்து கோழையா முதுகிட்டு ஓடுறதுக்கு சொல்லி தெரியல. தலைவர் வந்து கோழையாகி ஒரு வரலாற்றை படைக்கல. ஆகவே யாராவது நினைச்சா என்னுடைய பரம்பரையையும் என்னுடைய இனத்தையும் அழிச்சவனோட போய் நான் டீல் அடிப்பேன்டா, அது அப்படி நினைக்கிறாக்கள் முழுக்க வெள்ளை வேட்டிகள் சொந்தக்காரர். என்னோட உண்மையா நிக்கிற, உண்மையானா உண்மையாவே இனத்துக்காக நிக்கிறது வந்து அந்த 27,000 ஜனம் மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்துல எஸ் அவன் தங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டான். அந்த துரோகம் என்ன, நான் இப்பயோ விட்டுட்டு போயிருக்கலாம் இந்த அரசியலை. இப்போ அவன் வந்து இங்க நிக்கலாம், இப்ப திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு போகவே தேவையில்லை, இங்கே நிக்கலாம், என்னால சந்தோஷமா வாழலும். இந்த மனம் கேக்குது, திருப்பி ஒரு வரலாறு வரும் கருணாமான் மாதிரி. அர்ச்சுனான்றது ஒரு அடுத்த கருணாவாவன். அர்ச்சுனா ராமநாதன் சாகிறதுக்கு தான் நான் விரும்புகிறேனே ஒழிய அர்ச்சுனா கருணாவாகிறதுக்கு நான் விரும்பல. அப்படி நான் இங்கே வந்து இங்கே வெளிவிகார அமைச்சின்ற ஆலோசகரை சந்திச்சு நாங்கள் பல விடயங்கள் கதைச்சு நாங்கள். சிலதுகளை இதுல நேரா சொல்ல இயலாது, ஆனால் அபிவிருத்தி சம்பந்தமான கதைச்ச விடயங்களை சொல்றேன். அதுல வந்து எங்களுடைய இளைஞர் 10 அம்ச கோரிக்கை ஒன்றை கொடுத்து நாங்கள். அதுல முக்கியமா வந்து நான் ஏன் அவை என்ன கேட்டவே, ஏன் நீங்கள் வந்து என்ன சந்திக்கிறீங்க, ஏன் இந்த அதாவது வந்து யாழ்ப்பாணத்துல எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கு, யாருமே இந்த வரைக்கும் சந்திச்சது இல்லை, ஏன் நீங்க வந்து சந்திக்கிறீங்க? நான் சொன்னா, நான் அரசியல் கட்சி இல்லை, நான் ஒரு பொலிட்டீஷியனும் இல்லை, நான் ஒரு டிப்ளமேட்டாக தான் ஆசைப்படுறேன் முதலாவது. ரெண்டாவது, எனக்கு எந்த பொலிட்டிக்ஸும் இல்லை, எனக்கு அரசாங்கத்தினுடைய பொலிட்டிக்ஸும் இல்லை, எதிர்கட்சியும் இல்லை, பொலிட்டிக்ஸும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சனத்துக்கு ஒரு சின்ன காயாவது நகர்த்தி விட்டு போயிடலாம்ன்றது மாதிரி தான் என்னுடைய பொலிட்டிக்ஸ். மற்றது பொலிட்டிக்ஸுக்கு ஆசைப்பட்டு வந்தவனும் இல்லை. ஆகவே நான் இப்ப கதைக்கிற விஷயங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டா இல்லைன்னு இலங்கையில இண்ட வரைக்கும் நடக்கிற பிரச்சனைகள் அவ்வளவுமே தெளிவாக சொல்லுகின்ற போது அவர்கள் வாயில கை வச்சு கேட்டார்கள், உண்மையாகவே நடக்கிறதா என்று. நான் உங்களுக்கு எவிடன்ஸோட தரலாம் என்று அவர்கள்ட்ட சில எவிடன்ஸ்களை நேரடியாக கொடுத்துருக்கேன். நான் பாருங்க, நேர வெளிவார அமைச்சரோட கை கேட்க அவர் சொன்னார், 15,000மோ 50,000 மில்லியன் குரோன் சொல்றது இங்க. 50,000 மில்லியன் குரோன் வந்து அல இலங்கைக்கு வந்து நோர்வேல இருந்து கொடுத்துருக்கு இந்த வருஷம். வடக்குக்கு என்ன வந்தது?
நாங்கெல்லாம் பாராளுமன்றத்தில் 5000 மில்லியன் எழுப்பி விசில் அடிக்கிறோம் என்ன. ஆனால் அந்த 5000 மில்லியன்ன்றது கம்பா மாவட்டத்தை போட்டிருக்கான் 35,000 மில்லியன். அதுல அவன் 100% பாவிச்சுட்டான் இந்த 6 மாதத்துல. வடக்குல என்ன நான் போய் கேட்டா இவ்வளோடா வந்தேன்டா ஆளுக்கு டிஸ்ட்ரிக்ட் 1000 1000 மில்லியன் எவ்வளோடா பாவிச்சிருங்கண்டா 6ஆம் மாதம் 30ஆம் தேதி கேட்டா இந்த வரைக்கும் டிசிசி மீட்டிங்கை வைக்கல. இந்த வரைக்கும் டிசிசி மீட்டிங்கே வைக்கல. கடைசி நான் சொன்னேன், நான் வரமாட்டேன்டா அது போஸ்டர்ட்ட போட்டு பார்த்தேன். நான் இனிமே வரமாட்டேன்டா வரமாட்டேன்டா டிசிசி மீட்டிங் வைப்பா பட்டுன்னு போக மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த வரைக்கும் இப்போ முடிஞ்சுது பட்ஜெட் முடிஞ்சு நவம்பர் மாதம் பட்ஜெட் ஸ்டார்ட் பண்ண போது 1% செலவழிக்கல. இந்த அரசாங்கங்கள்ட்ட கேட்டது வடக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க, எவ்வளோ பாவிச்சு கிடக்கு, அதுன்ற ரிப்போர்ட் எடுத்துட்டாங்க. இப்போ பாராளுமன்றத்தில் போய் கத்த போறேன், 5000 மில்லியன் சொன்னீங்க ராசா, அங்க ஒரு கிடங்கு கூட கிண்டல். 1500 மில்லியன் வட்டுவா எப்படி எல்லாம் அவங்க சனம் ஏமாத்தப்பட்டது. வட்டுவா பாலம் வருது, வட்டுவா பாலத்துக்கு டிப்பரை போட்டு என்ன சார் பெக்கோ போட்டு கிடங்கு கூட கிளறி எடுக்கல, போட்டை போட்டு மட்டும் தான் வச்சிருக்காங்க. எங்க கிரிக்கெட் கிரவுண்ட்ன்றாங்க. எங்க கிரிக்கெட் கிரவுண்ட்? அட்லீஸ்ட் நிலத்தையாவது துப்புரவாக்கினீங்களா? அண்ணே ஆக்காடெல்லாம் ஆனா பேக்காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கடுமையா பேக்காட்டுறாங்க எங்களை. ஆகவே அது விஷயம். இப்ப கூட இப்படி பயப்பெல்லாம் சொல்ற மாதிரி வழக்க போட்டு கிழக்கு மாநிலத்துல இருந்து தமிழ் பிரதிநிதி ஒருவர் இப்படிதான் நடந்து வேறு, இப்படிதான் நடந்து வேறு. ஐயா அண்டா இப்படி தெரியும். அப்படி இல்லாம அரசியல் செய்யல. அது உங்களுக்கு விளங்குது. அரசியல்ன்றது போராட்டம், அங்க ரத்த கொதிப்பு இருக்கும்.
ஆனா 25 வயதுல புதிய அரசியல்
இப்படி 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 நடந்து போராக்களால அரசியல் செய்யலாம் அனுபவம் இருக்கட்டும். அவ வீட்டை இருந்து இளம்படிகளுக்கு படிப்பிக்கட்டும், அரசியல் செய்யலாம்.
25 வயதுல வந்து அரசியல் செய்யலாம்.
நான் 40 வயசுல 4 மாத அரசியலோட இப்ப செய்யற அரசியல்ல இலங்கை ஆடுதா இல்லையா? ஆடுதானே. உங்களுக்கு சந்தேகம் தானே? உங்களுக்கு சந்தேகம் வேண்டா ஒரு சிங்கள வேண்ட கேளுங்க, ராமனா அர்ச்சுனாவை தெரியுமாண்டு. எனக்கு அரசியலே தெரியாது, எனக்கு அரசியல் தெரியாது. நான் ஒரு டாக்டர், எனக்கு அரசியலே தெரியாது, எனக்கு பிடிக்காத அரசியல். சுமந்திரன் எல்லாம் பேஸ்புக்ல பாக்க அந்த வீடியோவை ஸ்பீடா தள்ளுறாள். நான் அரசியல அனுபவம் தேவையான இல்லை, அரசியல உண்மையா இருக்கிறது தேவையான, உண்மையா இருக்கணும் அரசியல்.